உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இப்போ சகோதரிக்குள்ளாரையே நேருக்கு நேர் மோதல் அப்படிங்கிறது வந்துட்டதுனால கங்கா வந்து இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாங்க. அதை விஜய் சைடு சொல்லும்போது விஜயுமே வந்துட்டு அவர் சில காரணங்கள் சொல்கிறாரு இல்லையா, அது வந்து சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியலை அப்படின்னு சொல்லும் போதுமே இல்லை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அக்காவுக்கு வந்துட்டு இப்போது குமரன் பிரதர் கூட இல்லை, நிவன் வந்து யமுனா கூட சந்தோஷமாகவும் இல்லை, இப்போ உன்னோட வாழ்க்கை தான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஜெலசியாக ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவங்களுக்கு அந்த வயித்தெரிச்சல் இருக்குது, அந்த பொறாமை ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவும் கிளியர் கட்டாக விஜய்க்கு புரியுது. அதை புரிஞ்சதுனால தான் அதை வந்து அவர் காவேரி கிட்டே எடுத்து சொல்கிறாரு, இதெல்லாம் சரியாயிரும் விடு, சிஸ்டர்ஸ் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட சைடில் இருந்து சமாதானப்படுத்தும் போது சாரதாமாவும் வந்துட்டு இவளுக்கு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சரியே இல்லடி, இவளுக்கு ஃபஸ்ட் நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், முதல்ல நாளைக்கு எல்லாரும் காலையில் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையுமே சொல்லி கிளம்பி வர சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல திரும்ப திரும்ப கங்கா அதையே சொல்லிட்டு இருக்கனால சாரதாமா கங்கா நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கங்காவால் பேசவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போய் தான் இந்த வீட்டுக்கு வந்து சைன் பண்ண ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். அங்கே சாரதாமா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீட்டுக்குமே வந்துட்டு யமுனா வராங்க. யமுனா கிட்டேயுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த எல்லா பிள்ளைங்கக்கிட்டையும் ஃபஸ்ட்டு அந்த பாசத்தை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களோட அந்த கண்டிப்பு அப்படிங்கிறதே அந்த இடத்துல சாரதாமா அம்மா அப்படிங்கிறத பண்ணுறாங்க. ஸோ யமுனாவையும் சாப்பிட வச்சுட்டு அடுத்ததாக காவேரியும் நர்மதாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே எதுக்குமா எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டி அப்படின்னு சொல்லும் போதுமே கங்காக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, வீட்டை பற்றி தான் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி தூக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏண்டி நீங்கள் எல்லாரும் என் வயிற்றுல பிறந்தவர்களை தாண்டா, ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எடுத்தோன்னே கேட்குறாங்க. ஆமாம் ஏமா அப்படி இப்படி பேசிட்டு இருக்க, நாங்கள் இப்போ என்னம்மா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்னடி பண்ணலை, எல்லாரும் ஒத்துமையாக ஒன்று மண்ணா எவ்வளோ அழகாக இருந்தீங்கடி, திரு திடீர்னு இப்படி நீங்கள்லாம் பண்ணுறதுக்கு என்னடி காரணம், காவேரியை மட்டும் ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இப்படி ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. காவேரிக்கு இந்த இடத்துல இவங்க கேட்ட உடனே கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது. உடனே கங்கா சொல்கிறாங்க, அம்மா அவளை ஒன்றும் நாங்கள் வெறுத்தெல்லாம் ஒதுக்கலை, இந்த வீட்டு விஷயத்தில் அவள் பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கல, அவளுக்கு மட்டும் சொந்தமாக்கிக்க பார்க்குறா, அதை நாங்கள் ஒத்துக்கணுமா அப்படிங்கிறாங்க. அது என்ன அவளுக்கு சொந்தமாக்கிக்க பார்க்குறா, நீ வேற யாராவது கொடுத்தாலும் கொடுப்பேன்னு சொல்கிற, வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா அந்த வீட்டுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிருண்டி. இப்போ நீ சொல்றியே காவேரி வாங்கிட்டானா அது காவேரி வீடாக தான் இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே எப்படி நம்ம வீடுன்னு போக முடியும்னு நீ கேட்குறீல, அப்படி காவேரி வீடுன்னு நினச்சாவது அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்டி. வேற யாராவது வாங்கினா அந்த வீட்டுக்குள்ளே கூட என்ன அந்த கேட்டுக்குள்ளே கூட நீ போக முடியாதுடி, வெளியில காம்பவுண்டு கிட்ட கூட அப்படி தாண்டி இருக்கும். நீ என்னடி கொஞ்சம் கூட ஒரு இதே நன்றி உணர்ச்சியே இல்லாமல் பேசுற அப்படிங்கிறாங்க. மா இப்போ எதுக்குமா நன்றி உணர்ச்சி அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கா, அப்படி நான் நன்றி கெட்டத்தனமா என்னம்மா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இதுக்கு உடனே பாட்டி உடனே இருடி சாரதா நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏண்டி சொத்து சொத்துன்னு சொல்லிட்டு உனக்கு அந்த வீட்டில் உரிமை இருக்குது உரிமை இருக்குன்னு சொல்லி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கீலடி. நான் சொல்கிறேனே நீ தப்பாக எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பரவாயில்ல, நீ இவ்வளோ தூரம் வந்துட்டு பேசினதுக்கப்புறம் உனக்கு வந்துட்டு நீ தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தாண்டி நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் அப்பன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த தோட்டத்தை வாங்கினானே, அந்த தோட்டத்தை வந்து மொத்தத்தையும் வந்து பசுபதி அபகரிச்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு அப்போ கூட காவேரி தாண்டி போராடி அவ்வளோ பணத்தையும் போலீஸை கூட்டிகிட்டு வந்து உடனே கையில் கையெழுத்து போட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு தான் அந்த தோட்டத்துக்கு வந்துட்டு இனிமேல் அவன் கால் பதிச்ச தோட்டம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு பணத்தை மொத்தமாக வாங்கினான். அந்த பணத்தை என்னடி பண்ணான் உன் புருஷன் அப்படின்றாங்க. உடனே குமரன் மாமா பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சரி, அது நீயும் உன் புருஷனும் பண்ணது தானே, அதுவும் உங்கள் அப்பன் சம்பாரிச்சது. அப்படி பார்க்க போனால் அந்த தோட்டத்தில் நாலு பிள்ளைங்களுக்கும் பங்கு இருக்குது. அதை மொத்தத்தையும் அவன் தொலைச்சிட்டு வந்து நின்னான்ல, அவன் தொலைச்சதுக்காக தான் காவேரி வந்து இப்படி ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணமே பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த இடத்துல அவள் வாழ்க்கையை கூட யோசிக்காமல் அவள் போயிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தாடி. அந்த நன்றி கூட இல்லை உனக்கு. குமரன் இந்த இடத்துல இருந்திருந்தானா நீ இந்த அளவுக்கு பேசியிருக்கவே முடியாது. அவனே வந்து சொல்லியிருப்பான், எங்களுக்கு இந்த இது வேண்டாம், நான் ஏற்கனவே தொலைச்சதே எங்களுக்கு போதுங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ அவர் இந்த இளிச்சவாய் பழப்பு பொழைச்சதுக்கு தான் இப்போ போயிட்டு என் கூட கூட இல்லாமல் எங்கேயோ கண் காணாத இடத்துல போயிட்டு நல்ல நல்ல அதுவுமா கூட இருக்காம கூட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நேரத்தில் கூட என் கூட இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஏண்டி இவ்வளோ பெரிய விஷயம் அவள் பண்ணியிருக்கா, நீயா இருந்திருந்தா இந்த இட இந்த இடத்துல நீ இப்படி பண்ணியிருப்பியான்னு கூட எங்களால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. இப்போ கூட அந்த நன்றி உணர்ச்சியே இல்லாமல் நீ பேசிட்டு இருக்கியேடி. இவ்வளோ பணத்தை மொத்தத்தையும் குமரன் தம்பி தொலைச்சிட்டு வந்துச்சுல்ல, அதை பற்றி இவளுக்கு யாராவது ஒரு வார்த்தையாவது கேட்டிருப்பாளுங்களா? அந்த பணத்தை வந்துட்டு குமரன் தொலைச்சதுக்கு வந்து நாங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவோன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எப்படிடா கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தானடி காவேரி அப்படி ஒரு விஷயத்தையே பண்ணா. கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் பண்ணுறியேடி, நீ என் வயிற்றுல பிறந்தன்னு நினைக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சரியான நன்றி கெட்ட ஜென்மமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப கங்கா வந்துட்டு அதை பற்றியே ஃபீல் பண்ணாமல் அது அவர் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அதுக்காக இப்போ என்ன இதில் வந்து சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் திமிராவே எய்த்து எய்த்து பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, இவளை தாண்டி நீ கங்கா உன்னோட புத்தி ரொம்ப மாறி போச்சு, பண ஆசை, அவள் வந்து பண திமிர்லால ஆடுறாளான்னு சொல்லி நீ அவகிட்ட கேட்டிருக்க, ஆனால் பணத்தாசை பிடிச்சி பேய் மாதிரி நீ தாண்டி இப்போ ஆடிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா வேணாம்மா, நான் என்ன பணத்தாசை பிடிச்சி ஆடினேன், எங்களுக்கு பணம் வேணும் கேட்கறது உனக்கு தப்பாக தெரியுதா அப்படிங்கிறாங்க. நீ கேட்கறதெல்லாம் தப்பு இல்லை, உனக்கு உரிமை இருக்குது, நீ கேட்குற, அதெல்லாம் நான் தப்பே சொல்லலை. அது என்ன, ஒரு வீட்டை விற்கிறோம் அப்படின்னா முதல்ல வீட்டாளுங்க கிட்ட கேட்டுட்டு யாருமே வாங்கலை அப்படின்னா தான் அடுத்த வீட்டுக்கு ஆளுங்கிட்ட போய் பேசுவாங்க, அதுதான் முறை. அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வந்துட்டு எவ்வளோ நல்லதாக அந்த பெருந்தன்மையாக யோசித்து காவேரி அந்த தம்பி முடிவெடுத்திருக்காங்க. இந்த காலத்தில் யாரடி அது மாதிரி செய்வாங்க? பார்க்க போனால் அந்த தோட்டத்தில் வந்துட்டு நாலு பேருக்கும் பங்கு இருக்குது, அந்த நாலு பேர்த்து காசையும் மொத்தமாக சேர்த்து நீங்கள் தொலைச்சிருக்கீங்க. அப்போ நாலு பேர்த்துக்கும் அதை கொடுக்கணும்ல, அதை நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரி வந்து இதை வாங்காமல் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாண்டி அப்படிங்கிறாங்க. அம்மா என்னால் முடியாது, என் புருஷன் இப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீ எனக்கு சொல்லி காட்டுறியா அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல நான் சொல்லி காட்டணும் அப்படின்லாம் பண்ணலடி, உனக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இவளுக்கு எல்லாரும் அது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு வந்தால் நீ எங்கடி கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்குவ, என்னமோ அந்த வீட்டுக்கு மட்டும் உனக்கு உரிமை இருக்குது உரிமை இருக்குன்னு சொல்லி குதிக்கிறியே. இப்போ பார்க்க போனால் இந்த சொத்துல உனக்கு பங்கே கொடுக்கக்கூடாது, மொத்த தோட்டத்து சொத்தையும் வந்துட்டு நீ மொத்தத்தையும் நீங்கள் இழந்துட்டு வந்து நிற்கிறீங்க.
அப்போ அதில் இவளுகளுக்கும் பங்கு இருக்குது, அதையும் கொடுக்கல நீங்கள். அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு வந்து இதை கொடுக்குறதுக்கே எனக்கு வந்துட்டு எந்த இதுவுமே கிடையாது. அதிலே இவளுக்கு எல்லாரும் ப நீ இப்போ பிரச்சனை பண்ணிட்டு வந்து நிற்கிறீல, காவேரி வாங்கக்கூடாது, எங்களுக்கு அதை வீட்டை விற்றே ஆகணும், அதுக்கான ஷேர் எங்களுக்கு வந்தே ஆகணும்னு நீ சொல்கிறீல, அதே மாதிரியே இவளுகளும் வந்துட்டு அந்த தோட்டத்துக்கு வந்து எனக்கான ஷேர் வேணும்னு சொல்லிட்டு வந்து வம்பு கட்டிட்டு நின்னாலுங்கன்னா நீ எங்கடி கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்குவ? உன்னால் இப்போ அந்த அவ்வளோ பணத்தையும் திருப்பி கொடுக்க முடியுமா? உன்னாலேயும் அந்த தம்பியாலையும் முடியுமா அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. ஸோ கங்கா உடனே என்ன சொல்கிறாங்க, புரியுதுமா, நல்லா புரியுது, என் புருஷனால் ஒன்றுமே முடியாது, நீ சொல்கிறதுக்கு கடைக்கு போயிட்டு வா, அதை செய் இதை செய்யின்னு சொல்கிறதுக்கு எடுபுடி மாதிரி என் புருஷனை நீ வச்சிட்டு இருந்த, இப்போ வந்து என் புருஷன் இங்கே இல்லை, என் புருஷனால் எதுவுமே முடியாது அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவ்வளோ நாள் இல்லாத மாப்பிள்ளை உன் பணக்கார மாப்பிள்ளை இப்போ உன் கூட வந்து நிற்கிறாரு, எல்லாத்துக்கும் பணத்தை எடுத்து அவங்க நீட்டுறதுனால இப்போ வந்து என் புருஷனோட அருமை உனக்கு தெரியல அதானே அப்படிங்கிறாங்க. இவ்வளோ தாண்டி நீ பேசுகிற பேச்சு திரும்ப திரும்ப நீ பேசுகிறதான் நடக்கணும், நீ சொல்கிறதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நீ பேசிகிட்டு இருப்ப. இந்த இடத்துல குமரன் தம்பி இருந்திருந்துச்சுன்னா நான் செஞ்சது தப்பு தான் அத்தை, பார்க்க போனால் எங்களுக்கு அந்த இதே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியே சொல்லியிருக்குண்டி. இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து உன்கிட்ட மதித்து நின்று பேசிகிட்டு இருக்கோம், இவ்வளோ நாளும் வந்துட்டு நீ எது பேசினாலும் அமைதியாக இருக்கும் அப்படின்னா நீ பேசுறதுக்கு ஒன்றும் பயந்துக்கிட்டுலாம் நாங்கள் இல்லை. குமரன் தம்பி எங்களை நம்பி உன்னை விட்டுட்டு போயிருக்கு, அதுக்காக தான் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோமே தவிர நீ கேட்குறது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஒத்துக்கிட்டு ஆமாம் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கோம் அப்படிலாம் வந்துட்டு எந்த இதுலேயும் நீ நினச்சி கனவுல கூட நினச்சிட்டு இருக்காத, எல்லாமே குமரன் தம்பிக்காக மட்டும்தான் நாங்கள் அனுசரித்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது என்ன, நான் நீ பெத்த பொண்ணு தானேம்மா, என்னை விட்டுட்டு என் புருஷன் தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாரா, அவருக்காக நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற, அப்போ எனக்கு பார்க்குறதுன்னு உனக்கு இதே கிடையாதா? மாசமாக இருக்கிற நேரத்தில் அம்மா வீட்டில் தானே பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்ப்பாங்கடி, அதான் வாயடக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீ எல்லாத்துக்கிட்டையும் சுல்லு சுல்லுன்னு இப்படி வார்த்தையை விட்டுட்டே இருந்தீங்கன்னா யார் உன்னை வச்சு பார்ப்பாங்க? இந்த மாதிரி போய் நீ உன் மாமியார்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசி பாரு, உன்னை உட்கார வச்சு சோறு போடுறாங்களான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப இப்படியே பேசிகிட்டு இருக்கவும் காவேரியே ஒரு சைடு வந்துட்டு ரொம்பவும் இதாகுறாங்க. அம்மா வேண்டாம்மா, ரொம்ப அவளை கஷ்டப்படுத்தாதம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, மாமா செஞ்ச தப்புக்கு இவ என்னம்மா பண்ணுவா அப்படிங்கிறாங்க. மாமா செஞ்ச தப்புனா அந்த தம்பி பண்ணதும் தப்பு தாண்டி, அப்போ இவளுக்கும் அதில் பங்கு இருக்குல்ல, இவளோட புருஷன் தானே மொத்தமாக தொலைச்சாங்கல்ல, அதில் வந்துட்டு நீ கணக்கு கேட்டுட்டு வந்துட்டு என் வாழ்க்கையே இதால தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு நீ அப்படி ஒரு முடிவு எடுக்காமல் இருந்திருந்தீங்கன்னா நர்மதா உயிர் என்னடி ஆயிருக்கும், அதை பற்றி கொஞ்சமாவது அவள் யோசிச்சாலாடி? அந்த நேரத்தில் கரெக்டாக நீ கொண்டு வந்து பணத்தை கட்டலை அப்படின்னு என்னடி ஆயிருக்கும், என் பிள்ளையவே நான் இழந்திருப்பேனேடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஒரு சைடு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவங்க இப்படிலாம் அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு நர்மதாக்கும் ஒரு சைடு அழுக வந்துடுது. அம்மா அப்போ என்னோட ஆப்ரேஷனுக்கு காவேரி அக்கா தான் பணம் கொடுத்துச்சாமா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி நர்மதா, அந்த நேரத்தில் காவேரி கரெக்டாக கொண்டு வந்து பணத்தை கட்டலன்னா என்ன ஆயிருக்கும், உங்கள் குமரன் மாமா தான் பணத்தை தொலைச்சிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லவும் இப்போ கங்காக்கு இன்னும் கோவம் வருது. ஏமா அப்போ அந்த சின்ன பிள்ளைகிட்டலாம் சொல்லி எங்கள் மானத்தை நீ வாங்கணும்னு பார்க்குற அப்படி தானே அப்படிங்கிறாங்க. அவளும் தெரிஞ்சுக்கணும்டி, அவளும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தானே, நாளைக்கு அவளும் பெருசானா அவளும் வந்து உன்னைய மாதிரி பங்குக்கு வந்து நிற்பால, அப்போ அவளுக்கும் சொல்லி புரிய வைக்க வேணாமா வீட்டில் என்னென்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்க கேட்க கங்காக்கு ரொம்பவும் கோவம் வருது. என்னை ரொம்ப நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்கமா அப்படிங்கிறாங்க.
உனக்கும் எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த உரிமையுமே இல்லை, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைங்கிற மாதிரி நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் நான் பேசலடி, நீ எல்லா நன்றியையும் மறந்துட்டு நீ பேசிகிட்டு இருக்க. சரி நீ தான் இப்படி பேசுகிற, இதோ இவ இருக்காளே யமுனா, நீ என்னடி புதுசாக அவ கூட சேர்ந்துட்டு பண்ணிட்டு இருக்க, உனக்கும் அவ கூட சேர்ந்து சேர்ந்து இந்த நன்றி கெட்ட ஜென்மமாக நீ மாறிட்டு வரல அப்படிங்கிறாங்க. அம்மா என்னையம்மா அப்படி பேசுகிற, எனக்கு பண தேவை இருக்குன்னு தானே நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பண தேவையெல்லாம் உனக்கு இருக்குது, இப்போ காவேரியை எதிர்த்துக்கிட்டு காவேரியை என்னமோ எதிரி மாதிரி நினச்சிக்கிட்டு அவ கூட சேர்ந்துட்டு நீ பேசிகிட்டு இருக்க, உனக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிச்சே யாருனால? எங்கள் எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு அவ தானே நிவின் கிட்ட சொல்லி உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சா. காவேரியும் விஜயும் போய் பேசலைன்னா நிவின் தம்பி உன்னை ஏற்றிட்டு இருப்பாரு நீ நினைக்கிற, அதெல்லாம் கனவுல கூட நடந்திருக்காது. இது வரைக்கும் நீ வந்துட்டு அந்த நிவின் தம்பியை நினச்சிட்டு இல்லை அப்படியே போடின்னு உன்னை விட்டுருக்கணும்டி, மருந்து குடிச்சிட்டு சாவ கிடந்தேன்னு சொல்லி சொன்னாங்க, அப்படியே போடின்னு உன்னை விட்டுருந்தா நீ என்னடி ஆயிருப்ப, என்னமோ பெருசாக இப்போ வந்து நீ பேசிகிட்டு இருக்க, உனக்கு வாழ்க்கை கிடச்சிருச்சு, என் வாழ்க்கைக்கு வந்துட்டு நீ உதவி செய்ய மாட்டேங்கிற இப்படி அப்படின்னு சொல்லி பேசுறியே, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சதுக்கு காரணம் யாருடி? காவேரி விஜய் தம்பி தானே பண்ணாங்க. எல்லா நன்றியையும் வந்துட்டு சுட்டு உதறி தள்ள மாதிரி ரெண்டு பேரும் இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்களே, நினைக்க நினைக்க எனக்கு வெக்கமாக இருக்குடி உங்களை நினச்சி நான் பெத்தேனேன்னு நினைக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அவங்க ரொம்ப கடுப்பில் அந்த ஆங்காரத்தில் பேசுகிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் காவேரி காவேரின்னு சொல்றியேன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி முன்னாடி வந்து கேட்குறீங்கல்ல, இவ்வளோ விஷயம் அவள் பண்ணியிருக்கா, இதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் வந்துட்டு இப்படி நன்றி கெட்டத்தனமாக பேசுறதுக்கு உங்களுக்கும் சேர்த்துக்கிட்டு நான் ஒத்து ஊதிட்டு நிற்கணுமா? அவள் தாண்டி நான் பெத்ததுலேயே தரமாக என் என் புருஷனும் நானும் எப்படியெல்லாம் யோசிக்கிறோமோ அதே மாதிரி அவள் இருக்காடி, அந்த எண்ணம் அவளுக்கு இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு உங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் நீங்கள் ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் அப்படி இல்லை, உங்கள் அப்பாவும் அப்படி இல்லையேடி, ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சொந்த தங்கச்சி உனக்கு சொந்த அக்கா, அவளையே வந்துட்டு எதிரி மாதிரி பார்த்துட்டு இதெல்லாம் நீ வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யாரை கேட்டு நீங்களாம் அதை முடிவு எடுத்துட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க? நான் சொல்கிறது தான் முடிவு. வீட்டை விற்கணும் அப்படின்னா அதை காவேரிக்கு தான் நான் கொடுப்பேன். அந்த வீட்டோட அருமை தெரிஞ்சவ அவள் ஒருத்தி தான். அதனால தான் வந்துட்டு இந்த முடிவை எடுத்து அவள் ரொம்பவும் பெருந்தன்மையாக சொல்லியிருக்கா. நாளைக்கு பின்ன நாங்கள் வந்துட்டு கொடைக்கானலுக்கு போனோம் அப்படின்னா எங்கள் வீடு அப்படிங்கிற உரிமையில் நான் போய் நிற்பேன், அத்தையும் என் கூட வருவாங்க. உங்களுக்கு வர இஷ்டம் இருக்குன்னா நீங்கள் வாங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க. மரியாதையாக எதுவும் பேசாமல் வந்து கையெழுத்தை போட்டு கொடுக்கணும். இல்லைன்னா நீ வந்து அந்த தோட்டத்துக்கு எவ்வளோ செலவு அந்த இது காணா போட்டாரோ மொத்த பணத்தையும் வந்து இவங்களோட உன்னோட தான் வச்சுக்கோ, இவங்களோட ஷேர் எவ்வளவோ அதை கரெக்டாக நீ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த வீட்டை பற்றி நீ பேசுகிறதுக்கு வந்து நில்லு, சரியா? அப்போ வந்துட்டு நான் எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட பேசுகிறேன். அதே மாதிரி நீ நீ வந்துட்டு சும்மா அவ கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி யமுனாவையும் சேர்த்து ஒரு சைடு திட்டி விட்டுறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே வாயை திறந்து பேசவே முடியல. அந்த இடத்துல அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு இதை பார்க்கும்போது அவங்களோட குணம் அது, அவங்க ரெண்டு பேரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, அவங்க என்ன தான் இவங்கள ஹர்ட் பண்ணாலும் அவங்கள வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கனால, அம்மா வேண்டாம்மா, ஏம்மா அவங்க தான் அப்படி பேசுகிறாங்கன்னா நீயும் ஏம்மா இப்படிலாம் சொல்லி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லடி காவேரி, இப்போ கூட சொல்லி அவளுக்கு புரிய வைக்கலனா இந்த ஜென்மங்கள்லாம் எப்பயுமே புரிஞ்சுக்காது, இதே மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கோம், உன்னை எதிரி மாதிரியே தாண்டி பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. விடுமா, போக போக அவங்களாம் மாறிடுவாங்கம்மா, என்னை புரிஞ்சுக்குவாங்கம்மா அப்படிங்கிறாங்க. நீ இப்படியே சொல்லிட்டே இருடி காவேரி, ஆனால் இவளுக்கு மாறுற மாதிரியே தெரியல. இத்தனை மாசமாக நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நானும் சரி இப்போ மாறிடுவா அப்புறம் மாறிடுவான்னு சொல்லிட்டு பொறுமையாக போனால் இப்போ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காடி, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஒரு சைடு பேசுகிறாங்க.
காவேரி கிட்ட என்னடானா உன் புருஷனுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் பிஸ்னஸ்க்கு வந்து காசு கொடுக்கணும், அதுக்கு வீட்டை விற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க. நிவின் தம்பிக்கிட்ட நான் கூப்பிட்டு பேசவாடி, இந்த பணத்தை கொடுத்து தான் நீங்கள் பண்ண போறீங்களா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் நிவின் தம்பிக்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறேன். ஆனால் நீ என்னென்னலாம் பண்ணுற, காவேரிக்கு வீட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இவ பிரச்சனை பண்ணுறா அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் சொல்கிறேன். அப்போ வந்து அந்த தம்பி என்ன முடிவெடுக்குதோ எடுக்கட்டும், ஏன்னா நீ மட்டும் இதில் சம்மந்தப்படல, இந்த வீட்டு மருமகன்களும் சேர்ந்து நான் இதில் இது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க சொல்லட்டும், அதுக்கு நிவின் சொன்னதுக்கப்புறம் நான் பா- பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் நிவின் தம்பிக்கிட்ட பேசட்டுமா அப்படிங்கிறாங்க. அம்மாம்மா வேண்டாம்மா, அவர்கிட்ட எல்லாம் எதுவும் பேசிடாதம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடி இவ கூட சேர்ந்துட்டு ஆடுற? ஒழுங்கா உன் வாழ்க்கையை அந்த தம்பி கூட எப்படி வாழணுமோ அந்த மாதிரி வாழ்ந்துட்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு. சும்மா தேவையில்லாமல் இவ கூட சேர்ந்துட்டு நீயும் உன் வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்காத, அது திமிரில் ஆடிட்டு இருக்குன்னு நீயும் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னோடனே கங்காக்கு கோவம் வருது. அம்மா தேவையில்லாமல் நீ பேசிட்டு இருக்கம்மா, அவளை என் கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. யாரையும் நான் பிரிக்க பார்க்கணும்னு நினைக்கல, நான் பெத்த பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தாண்டி அவளை எதிரியாக நினைக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த சின்ன நர்மதா சின்ன பிள்ளையா இருக்காங்கனால அவளை விட்டு வச்சிருக்கீங்களோ என்னமோ தெரியல, நாளைக்கு அவளை என்னென்னலாம் பண்ணுவீங்களோ. அப்பா இல்லாத பிள்ளை அவளை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மூணு அக்காங்க இருக்காங்கன்னு நான் சந்தோஷமாக நினச்சேன். ஆனால் இப்போ காவேரி மட்டும்தான் அவளுக்கு இருக்கா போல இருக்கே. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறதை பார்த்தா காவேரி ஒரு நர்மதாக்கு ஒரு விஷயம் பண்ணுறான்னா அதை நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லி வந்தாலும் நிற்பீங்கடி நீங்கள், உங்களெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ நர்மதாக்கு இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்களேங்கிற பார்த்துட்டு அழுக வருது. அம்மா சண்டை போட்டுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறா. ஸோ இதை பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நர்மதா, சும்மா பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு நர்மதாவை சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் கங்காக்கு வந்துட்டு இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டு நாக்க பிடுங்குற மாதிரி சாரதாம்மா இப்படி ஒரு வார்த்தையை கேட்பாங்கன்னு கங்கா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி யமுனாவும் இப்படி கேட்பாங்க அம்மா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இவ்வளோ ஆடுற ஆட்டத்தை அடக்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் பொறுமையை தாண்டி அந்த எ- பொ- எல்லையை தாண்டி அவங்க பேசிட்டதுனால இப்போ சாரதாம்மா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வேறு வழியே இல்லாமல் காவேரிக்கு தான் கொடுப்பேன் அவங்கன்னு சொன்னதுனால ம், போய் அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையும் முடியுது. ஸோ இதெல்லாம் தாண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் வந்துட்டு கொடைக்கானலில் வந்துட்டு அவங்க வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாக அந்த மாதிரியான எபிசோட்ஸும் அடுத்து வெளியாக போகுது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ காவேரிக்கு தான் அந்த வீடு அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எதிர்பார்க்குற ஒன்று, பட் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். பட் இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.